அர்ஜுன் கவுடா சொல்லுங்கப்பா. நீ போய் தூங்கு ஃபஸ்ட்டே ஆளா? இப்போ ஃபேக் ஐடிங்களா? முதல்ல பேருங்களை ஒழுங்கா வைங்கடா, கேடு கட்ட டேஷுங்களா. ஹாய் வணக்கம். AK hi. மணியா? ஏய் நான் கிண்டல் நக்கலா? நக்கல்ஸா? எந்த ஊர்? நான் சென்னை தான். நீங்கள் எந்த ஊருப்பா? கவிதையின் காதலன். ஓ, கவிதையின் காதலன். அது பேரே வித்தியாசமா இருக்குப்பா. அதுக்கு தமிழ்ல வச்சுட்டா கூட அது என்ன? ஆனா தமிழ், ஆனா தமிழ் இந்த பக்கம், ஆவண ஆவணா தமிழ் இந்த பக்கமா? மதுரை சும்மா மதுரை இல்லை, சும்மா தெரிக்குது இல்லை அப்படின்னு. மானா மதுரை கரெக்டுங்களா? இந்த பக்கம் வயிறு எரியும், கருகும், அடி வயிறே கருகும். ஃபேக் ஐடிங்களுக்கெல்லாம் சிரிச்சாலே எரியும். போங்கடா டேஷுங்களா. ஃபேக் ஐடி பாருங்க, ஃபேக் ஐடிங்களா. வைரமுத்து பிரதர் இரவு வணக்கம். நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? வாங்க கார்த்திக். கொஞ்சம் ஃபேக் ஐடியெல்லாம் கொஞ்சம் தட்டி விடுப்பா. எங்கே போனீங்க கார்த்திக்? ஓ சரி சரி சரி, ஓகே ஓகேப்பா, ஓகே. அதுக்கு எதுக்கு மன்னிக்கவும்லாம் பெரிய பெரிய வார்த்தை.
ஆமாம் ஆமாம், ஃபேக் ஐடிஸ் தான், எல்லாம் ஃபேக் ஐடி தான். வணக்கம் திருப்பூர் பிரதர். கார்த்தி, முடிஞ்சா இந்த அன்புன்னு ஒருத்தன் இருக்கான் பாரு, அவனை பிளாக் அடிச்சு விட்ரு. கம்ப்ளீட்டாக போயிட்டு வேணாம். அவனை தூக்கி அடிச்சு விடு, அனுப்பி விடு. ஹாய். அப்படி அடிச்சு விடு, போய் தொலைறான் போட்டேன். ஹாய் குமார். ஃபினிஷ். அப்படி போடு. ஃபேக் ஐடி நான் போய் தொலைறான். எப்பா பொண்ணு சீனு, என்னம்மா நான் கமெண்ட் படிக்கல சொல்லுங்க. சாப்பிட்டாச்சுப்பா சுனில், நீங்கள் சாப்பிட்டீங்களா? கோவிந்தா கோவிந்தா. தீபக், நீங்க இல்லை, நீங்க இல்லை. ஹாய்மா.